வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஆலமரத்தோட மருத்துவ நன்மைகள். முக்கியமாக ஆலமரத்தோட மரப்பட்டை அண்ட் ஆலமர இலை, இதோட மருத்துவ நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலமரப்பட்டை வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளர்கள் வரக்கூடிய அந்த கிரானிக் அல்சர், நாட்பட்ட புண்கள் வந்து ஆறாமல் அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் டயபெட்டிக் ஃபுட் அல்சர்லாம் வந்து ஆறாமல் ரொம்ப தொந்தரவுக்குள்ளாகும். அவங்க எல்லாமே வந்து அந்த புண்களை ஆத்துறதுல எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்னா, ஆலமரப்பட்டை குடிநீரை நீங்கள் செஞ்சு பயன்படுத்தலாங்க. அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 250 ml தண்ணியில் ஒரு 20 கிராம் அளவு இந்த பட்டையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச பின்னாடி அதை நீங்கள் அந்த புண்ணுள்ள இடத்த சுற்றி அப்படியே காட்டன் பஞ்சை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸிங் நீங்கள் பண்ணாலே போதும், நல்லா அந்த புண்ணு ஆறி வர வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அந்த ஆலமரப்பட்டையில் நிறைய ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிவைரல் ஆக்டிவிட்டியெல்லாம் இருக்கனால ஈஸியாக புண்கள் ஆற வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து இதில் முக்கியமாக அந்த அஸ்ட்ரிஜென்லாம் இருக்கனால தாராளமாக புண்ணை ஆற்றி கொடுக்கும். அதற்கடுத்து வந்து ஆலமர இலை வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக்காக வந்து கரப்பான் வந்து எக்ஸிமா வந்து ஆறாமல் ரொம்ப வடுவாக, ரொம்ப ஹைப்பர் பிக்மெண்டேஷனோட ரொம்ப ட்ரையாக ஹார்டாக இருக்கும். அதை சொரிஞ்சால் அதுலேருந்து ரத்தம்லாம் வரும். ஸோ அவங்களும் பார்க்கவே ரொம்ப அனீசியாக இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா, இந்த ஆலமர இலையை வந்து பழுப்பு இலையை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 கிராம் சாம்பல் எடுத்துக்கோங்க. அதை ஒரு 250 ml நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி டெய்லியுமே அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்லா அந்த எக்ஸிமாவோட தன்மையெல்லாம் நல்லா குறைஞ்சு உங்களோட ஸ்கின் நார்மல் கலருக்கு வரும். முக்கியமாக இதில் உள்ள ஃபைட்டோகெமிக்கல் லைக் வந்து சிஸ்டின்லாம் இருக்கனால அந்த வூண்ட் ஹீலிங் ப்ராசஸ் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. வூண்ட் ஹீலிங் ப்ராசஸ் நல்லா பண்ணுறதுனால தோல் நார்மல் நேரத்துக்கு வருது. முக்கியமாக ஒரு சிலருக்கு வந்து இப்போ ரீசெண்ட் ரிசர்ச் என்ன சொல்கிறாங்கன்னா, தீப்பட்ட புண்கள் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆன பின்னாடி வரக்கூடிய அந்த தழும்புகள் எல்லாமே மாறுறதுக்கு இந்த ஆலம் பழுப்பு இலை சேர்ந்த இந்த நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு எக்ஸலண்ட் தெரப்பியாக இது பயன்படுது. உங்கள் ஊரில் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆலமரம் இருந்தால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.